Hi everyone, welcome to our channel. நாம் ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன சஸ்பென்ஸ் அப்படின்னா, எஸ்பெஷலி ஃபார் இது வந்து நம்மளோட யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ma'am group two group two ஏவுக்கு ஒரு free test batch conduct பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. So group two group two ஏவுக்கான free test batch announcement தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. இந்த Test Batch அப்படிங்கிறது எதுக்காக இருக்கும் அப்படின்னா, general Tamil and general studies. ஓகேவா? அதாவது ஜிகேவுக்கும் ஜென்ரல் தமிழுக்கும் இந்த Test Batch இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டில் ஒவ்வொரு டெஸ்ட்லேயும் இரநூறு இரநூறு கேள்விகள் இருக்கும். ஓகேவா? ஸோ டெஸ்ட் அப்படிங்கிறது இப்படி தான் இருக்க போகுது. ஆல்ரெடி குரூப் ஃபோருக்கு மேக்ஸிமம் நம்பர்ஸ் வந்துட்டு கவர் பண்ணியிருப்பீங்க. ஓகேவா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் குரூப் ஒன் படிச்சிங்கனாலும் சரி, குரூப் டூ படிச்சிங்கனாலும் சரி, குரூப் ஃபோர் எந்த எக்ஸாம் படிச்சிங்கனாலும் சரி, அதுக்கு நம்ம படிக்க வேண்டியது ஸ்கூல் புக்ஸ் தான். ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கண்டிப்பாக கேள்விகள் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ஸோ அதனால தான் நாம் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸ்கூல் புக் வைஸாக கொண்டு போக போகிறோம். ஓகேவா? ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா, டோட்டலாக வந்து ஒரு டுவெல் டெஸ்டர்ஸ் இருக்கும். இப்போ டுவெல் டெஸ்டர்ஸ்க்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறோம். லேட்டர் அதுக்கடுத்து அப்டேட் வந்து கொடுப்போம். ஓகேவா? டுவெல் டெஸ்டர்ஸ் இருக்கும். நம்ம Telegram சேனலில் ஜாயின் ஆகாத இருக்கவங்க ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகேவா? ஸோ டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீக்லி ஒன்ஸ், அதாவது சண்டே சண்டே டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? இது எதில் நடக்கும் அப்படின்னா யூடியூப்ல தான் நடக்கும். ஓகேவா? கரெக்டாக மார்னிங் டென் ஓ கிளாக்கு உங்களுக்கு வீடியோ வரும். ஸோ கொடுத்துருக்கக்கூடிய போர்ஷனை நீங்கள் வந்து படிக்கிறீங்க. இந்த ஸ்கெடியூல் லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், டவுன்லோட் பண்ணி கையில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ கொடுத்துருக்கப்படி ஸ்கெடியூல் என்னென்ன போர்ஷன் கொடுத்துருக்கோமோ அதை கரெக்டாக படித்து முடிக்கிறீங்க. கரெக்டாக சண்டே அன்னைக்கு டென் ஓ கிளாக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி ரெடியாக வந்துருங்க. ஓகேவா? ஸோ டெஸ்ட் அப்படிங்கிறது யூடியூப்பில் தான் நடக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கான வீடியோ எக்ஸ்ப்ளனேஷனோட போகும், கொஸ்டின்ஸ் வித் எக்ஸ்ப்ளனேஷனோட போகும். ஸோ எக்ஸ்ப்ளனேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கொஸ்டின்கான பிடிஎஃப் வந்து Telegram சேனலில் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ Telegram சேனலில் ஜாயின் ஆகாத இருக்கவங்க ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகேவா? அதே போல் உங்களுக்கு இப்போ பாலிட்டி இருக்குது, ஹிஸ்ட்ரி இருக்குது, அதெல்லாம் எந்தெந்த லெசன்ஸ் கவர் பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படின்னாலும் Telegram சேனலில் ஜாயின் ஆகிக்கோங்க. அதுக்கான வேர் டு ஸ்டடி வந்து Telegram சேனலில் போட்டிருப்போம். ஸோ அதை நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ஸ்கூல் புக்கில் வந்துட்டு இப்போ சிக்ஸ்த்தில் எந்தெந்த லெசன் கவர் பண்ணணும், அதே போல் எயித்தில் எந்தெந்த லெசன் கவர் பண்ணணும் அப்படிங்கிறத வேர் டு ஸ்டடியில் மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் Telegram சேனலில் ஜாயின் ஆகிக்கிட்டீங்க அப்படின்னா அதை எடுத்து நீங்கள் படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு டெஸ்டஸ்க்கும் இரநூறு இரநூறு கேள்விகள் இருக்கும். டெஸ்ட் அப்படிங்கிறது யூடியூப்ல நடக்கும். ஓகேவா? கொஸ்டின் வித் எக்ஸ்பிளனேஷனோட நடக்கும். அடுத்து அந்த கொஸ்டின் எக்ஸ்பிளனேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கொஸ்டினை வந்து Telegramல ஷேர் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே போல் எல்லாரும் ஸ்கூல் புக்ஸை வந்து கையில் எடுத்துக்கோங்க. ஸோ அதுபடி தான் டெஸ்ட் அப்படிங்கிறது போகும். கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிட்டே வாங்க. அப்போது மேக்ஸ் என்ன, மேக்ஸ்க்கு அதுக்கான வீடியோஸ் வரும். ஓகேவா? ஸோ டிஃப்ரெண்ட்டாக இன்னும் நிறையலாம் பண்ண போகிறோம். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்குலாம் இன்னும் நிறைய வீடியோஸ் வரும். ஓகேவா? ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ டுவெல் டெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லியாச்சு. வீக்லி சண்டே சண்டே நடக்கும்னு சொல்லியாச்சு. மார்னிங் டென் ஓ கிளாக்கு அதுக்கான வீடியோ வந்துடும். ஓகேவா? ஸோ எல்லாரும் வந்து ஜாயின் ஆகி வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருவோம். ஸோ கொஸ்டின் வித் எக்ஸ்ப்ளனேஷனோட டீட்டெயில்டாக கொடுத்துருவோம். அது தமிழ் ப்ளஸ் ஜிகேவுக்கு இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது அந்த கொஸ்டின் பிடிஎஃப் இருக்கு இல்லையா, அதை டெலகிராமில் ஷேர் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா coming Sunday twenty three six two thousand twenty ஃபோரில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் ஜாயின் ஆகிறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ சிக்ஸ், அதாவது சாட்டர்டேவோட லாஸ்ட் டேட். ஸோ ஜாயின் ஆகிறவங்க ஃபாஸ்ட்டாக டெலிகிராம் சேனலை ஜாயின் ஆகிக்கோங்க. அஃபிஷியல் Telegram channel link வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட் எப்படி இருக்கும், நம்ம ஸ்கூல் புக் வைஸ் அப்படின்னு சொல்லியாச்சு. இதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பு தமிழ் முழுவதுமும், அடுத்து ஆறாம் வகுப்பு சயின்ஸ் ஃபுல்லாகவும், ஆறாம் வகுப்பு சோசியல் சயின்ஸ் ஃபுல்லாகவும் விட போகிறோம். ஓகேவா? ஸோ ஸ்கூல் புக்கு தான், ஸ்கூல் புக் ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ இதில் எந்தெந்த லெசன்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறத ஜிகேவுக்கு நீங்கள் டெலிகிராம் சேனல் இருக்க வேர் டு ஸ்டடியை பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் சிக்ஸ்த்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருமா? இதில் எவ்வளோ கேள்விகள் போட போகிறோம்? இரநூறு கேள்விகள் போட போகிறோம். அடுத்து செகண்ட் டெஸ்ட் முப்பதாம் தேதி நடக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா seventh Tamil, seventh science, seventh social science. So இதில் ஒரு இரநூறு கேள்விகள். அடுத்து திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஏழாம் தேதி வந்து நடக்கும், ஏழு ஏழாவது மாதம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து ஃபுல்லாக இருக்கும், Tamil, eighth science, eighth social science. அடுத்து பதினாலாம் தேதி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய Tamil plus science and social சயின்ஸ்க்கு revision வந்துட்டு இதில் ஒரு இரநூறு கேள்விகள் இருக்கும். அடுத்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு ஸ்டார்ட் ஆகும். தமிழ் ஃபுல்லாகவும் அதே போல் சயின்ஸ் ஃபுல்லாகவும் அதே போல் சோசியல் சயின்ஸ் ஃபுல்லாகவும் இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ச சிக்ஸ்த்து டெஸ்ட்டு இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸ்டார்ட் ஆகுது. இதில் பத்தாம் வகுப்பு தமிழ் முழுவதும் அதே போல் science and social science. Seventh test வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாமே. இதில் பதினோராம் வகுப்பு தமிழ் முழுவதும் மட்டுமே இரநூறு கேள்விகள் இருக்கும். மேக்ஸிமம் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னா குரூப் ஃபோருக்கு டென்த் வரைக்கும் வந்து படிச்சிருப்பீங்க. இப்பயுமே கூட எல்லாரும் டென்த்து வரைக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஃபிங்கர் டிப்ஸில் இருப்பீங்க. லெவல்த் அண்ட் டுவெல்த் அது ஏன்னு தெரியல, கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு படிக்காத இருக்கீங்க. ஆனால் comparing with ninth and tenth, eleventh and twelfth தான் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தனி டெஸ்ட்டாகவே கொடுத்துருக்கோம். பதினோராம் வகுப்பு தமிழ் முழுவதுமே இரநூறு கேள்விகள் இருக்கும். அதே போல் அடுத்த எட்டாவது டெஸ்ட்டில் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் முழுவதுமே இருக்கும். ஓகேவா? அப்போது இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் லெவல்த்து டுவெல்த் வரைக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இங்கே ஜிகேல டென்த்து வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அடுத்து ஜிகேவுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபுல்லாக விட போகிறோம். இந்திய வரலாறு, இந்தியன் ஹிஸ்ட்ரியும் இந்தியன் பாலிட்டியும் ஃபுல்லாக சேர்த்து ஒரு டெஸ்ட் இரநூறு கேள்விகள். இது ஒன்பதாவது டெஸ்ட்டாக நடக்கும் வித் எக்ஸ்பிளனேஷன், எல்லாத்துக்குமே பக்காவான எக்ஸ்பிளனேஷனோட கொடுத்துருவோம் நோட்ஸ். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது டெஸ்ட்டாக ஜாகிரபியும் எக்கனாமிக்ஸும் ஒரு ஃபுல் டெஸ்ட் விட்டுருவோம். அடுத்து சயின்ஸ் நிறைய பேர் வந்து இம்பார்ட்டன்ஸே கொடுக்காத படிக்காத இருந்திருப்பீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கும் சயின்ஸையும் முடிக்கிறோம். எப்போ அப்படின்னா பதினோராவது டெஸ்ட்டில். ஸோ சயின்ஸ் மட்டுமே இரநூறு கேள்விகள் இருக்கும். அடுத்து ஃபைனலாக யூனிட் எயிட்டும் யூனிட் நைனும் சேர்த்து ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, இதில் ஒரு இரநூறு கேள்விகள். ஓகேவா? ஸோ இதிலே கிட்டத்தட்ட பன்னிரெண்டு டெஸ்ட்டுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கேள்விகள் வரும். ஸோ இந்த டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த அப்டேட் வரும். ஓகேவா? மார்க் டெஸ்டஸ்க்கான இது வந்துட்டு வரும். ஓகேவா? ஸோ கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸ்கூல் புக்ஸ் இல்லை அப்படின்னாலும் வெப்சைட்டில் போய் டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? கரெக்டாக முடிக்கிறீங்க. இந்த அந்த ஸ்கெடியூலில் என்னென்ன டேட்டுக்கு என்னென்ன போர்ஷன்ஸ் கொடுத்துருக்கோமோ ஸோ அந்த சண்டேக்குள்ளே அந்த போர்ஷன்ஸை முடிச்சுட்டு மார்னிங் டென் ஓ கிளாக்கு ரெடியாக வந்துடணும். ஓகேவா? ஸோ எங்கே இருந்தாலும் சரி அடித்து குடிச்சு ஒடியாந்துடணும். ஓகேவா? ஸோ நான் வந்து இந்த குரூப் டூவை கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறவங்க இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இரநூறு இரநூறு கேள்விகள் இருக்கும். அப்போது ரெண்டாயிரத்தி நானூறு கேள்விகள் ஆச்சு. ஸோ அதில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது இன்னும் ஆயிரத்தி இரநூறு கேள்விகளுக்கு மேலே போகும். அப்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட இதில் எவ்வளோ வந்துடுது, நாலாயிரம் ப்ளஸ் கேள்விகளுக்கு பக்கமாக வந்துடுது. கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். அதே போல் இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு கொஸ்டின்ஸும் வேணும் அப்படிங்கிறவங்க டெலகிராம் சேனலில் ஜாயின் ஆகிக்கோங்க. டெலகிராமில் சென்ட் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த group two group two A அடிக்கிறீங்க, கிளியர் பண்ணுறீங்க. ஓகே, ஸோ குரூப் ஃபோரில் நிறைய பேர் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா மிஸ்டேக் பண்ணிவிட்டு ரொம்ப வெக்ஸ் ஆகிருக்கீங்க. ஸோ நம்மளுக்கு வந்து லைஃப் அப்படின்னா ஒரு சான்ஸ் போயிடுச்சுன்னா இன்னொரு சான்ஸ் கிடைக்கவே கிடைக்காதா? கண்டிப்பாக கிடைக்கும். ஏன் வந்து நெகட்டிவாகவே போயிட்டுருக்கீங்க? ஸோ க பாசிட்டிவாகவே நினைங்க, பாசிட்டிவ் வைப்ஸை எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு குரூப் ஃபோர் போயிடுச்சு அப்படின்னா குரூப் டூ இருக்கும், குரூப் டூ போயிடுச்சுன்னா குரூப் ஒன் இருக்கும். இல்லை இது எதுவுமே இந்த வருஷத்தில் கிடைக்கலன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஜாப்பே இருக்காதா? அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ எந்த ஒரு நெகட்டிவும் இல்லாமல் நல்லா படிங்க. யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டோம், நான் என்னோட இதில் கரெக்டாக இருக்கனா அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் கேட்டுக்கிட்டு படிங்க. ஓகேவா? ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும். நம்மளுக்கு எத்தனை பேர் வேணாலும் அட்வைஸ் பண்ணலாம், ஆனால் நம்மளோட சுச்சுவேஷன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் தெரியும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு நாம் வந்து தப்பு பண்ணியிருக்கோமா இல்லையா, நாம் கரெக்டாக தானே படித்தோம், சரி விடு, ஒரு ரெண்டு கொஸ்டின் தானே விட்டோம், அடுத்த இதில் பார்த்துக்கலாம், நம்மளோட சுச்சுவேஷனால போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்களே உங்களை வந்து மோட்டிவ் பண்ணி படிங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம் படிக்கிறத நோட்ஸ் எடுக்கிறது. ஓகேவா? அப்படியே வெறுமனே புக்கை மட்டும் வச்சு வச்சு படிக்காதீங்க. இப்போ படிக்கிறீங்க அப்படின்னா இப்போ சிக்ஸ்த்து தமிழ் வந்து முடிக்கிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலுக்கு இப்பயே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேவா? இன்றைக்கி கரெக்டாக மண்டே, அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து இன்றைக்கி கொடுத்துருக்கேன். கரெக்டாக ஃபைவ் டேஸ் இருக்குது. ஓகேவா? இன்னையிலேருந்து சேர்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் டேஸ் இருக்குது. இதுக்குள்ளே sixth Tamil, sixth science, sixth social science முடிச்சிருக்கணும். ஓகேவா? டெலகிராமில் ஜாயின் பண்ணுறீங்க. சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ்க்கு சிக்ஸ்த்தில் என்னென்னலாம் வந்து லெசன்ஸ் படிக்கணும்னு போட்டிருக்கோன்னு பார்க்குறீங்க, எடுத்து மென்ஷன் பண்ணுறீங்க, குறிக்கிறீங்க. ஸோ அந்த லெசன்ஸ் எடுத்து படிக்கிறீங்க. அதில் என்னென்னலாம் இம்பார்ட்டண்டான ஸ்டோரி சொல்லியிருக்காங்களோ அதை எல்லாத்தையும் எடுத்து நோட்ஸாக எடுக்கிறீங்க. ஓகேவா? அவ்வளோதான். ஒரு கதை மாதிரி படிக்கிறோம், அந்த கதையில் மைய கருத்து என்ன இருக்குது அப்படிங்கிறத நோட்ஸாக எடுங்க. ஓகேவா? ஸோ ஒன்லி அப்படியே புக்கை மட்டும் வச்சு வெறுமனே படிக்கிறது அப்படிலாம் படிக்காதீங்க. அப்படி படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக தூக்கம் வரும், அதனால் இன்ட்ரெஸ்டே போயிடும், படிக்க முடியாது. ஓகேவா? ஒரு கொஞ்ச நாள் தான். இப்போ நீங்கள் ஒரு பிகினராக கூட இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்துக்கு அந்த புக்கில் உங்களை வந்து கஷ்டப்பட்டு ஈடுபடுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புக்கை நீங்களே தேடி ஓட ஆரம்பிப்பீங்க, இவ்வளோ இன்ட்ரெஸ்டான ஸ்டோரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பிகினராக இருந்தாலும் சரி, அந்த புக்குக்கு நீங்கள் வந்து உங்களை அடிக்ட் பண்ணுங்கள், அடுத்த புக்கே உங்களை அடிக்ட் பண்ண வச்சிரும். ஓகேவா? ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிங்க, கண்டிப்பாக அச்சீவ் பண்ணலாம். அதே போல் ஒரு இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, group two group two A ப்ரிலிம்ஸ்க்கான test batch வந்து நம்ம கண்டக்ட் பண்ணிட்டு இருந்தோம், Paid test batch. ஓகேவா? அது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் ஜூன் ஃபிஃப்டீனோட முடிஞ்சுது. அதில் டோட்டலாக தேர்ட்டி ஒன் டெஸ்டர்ஸ் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்டர்ஸ்க்கும் இரநூறு இரநூறு கேள்விகள், எல்லா மெட்டீரியல்ஸுமே நாமளே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம், பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஸோ அதை கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணி படிச்சிங்கனாலே போதும். அந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச்க்கான லாஸ்ட் டேட் வந்து இந்த ஜூன் ஃபிஃப்டீனோட கம்ப்ளீட் ஆனுச்சு. ஆனாலுமே இன்னும் நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக திரும்ப இன்னொரு Test Batch வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் ஆகாத இருக்கவங்க இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் ஆகிக்கலாம். ஸோ இதில் எல்லா மெட்டீரியல்ஸுமே கொடுத்துருவோம். ஸ்கூல் புக்கும் கொடுப்போம், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா மெட்டீரியலும் வந்து கொடுப்போம். ஓகேவா? ஏன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அதர் எப்படி சொல்கிறதுனா எக்ஸ்ட்ரா படிக்கக்கூடிய அதர் இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஆட் பண்ண மெட்டீரியலும் நாங்கள் கொடுப்போம். பாலிட்டிக்கு தனியாக கொடுப்போம், ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ் கொடுப்போம். அதே போல் தமிழ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ்க்கான பிடிஎஃப் கொடுப்போம். அதே போல் இலக்கணத்துக்குன்னு தனியாக பிடிஎஃப் கொடுப்போம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் குறிப்பு கொடுப்போம். இந்த மாதிரி எல்லாமே நிறைய கொடுப்போம். மேக்ஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்க்கு வித் எக்ஸ்ப்ளனேஷனோட நோட்ஸ் கொடுப்போம். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இம்பார்ட்டன்ட் சம்ஸ்க்கான நோட்ஸ் கொடுப்போம். இந்த மாதிரி நிறைய கொடுப்போம். ஜிகேல ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே படிக்கணும்னு ஸ்கூல் புக்குக்கும் வேர் டு ஸ்டடி கொடுப்போம், மேக்ஸுக்கும் வேர் டு ஸ்டடி கொடுப்போம். ஸோ இதுதான் வந்து பெய்ட் டெஸ்ட் பேட்சில் நடக்கும். ஸோ ஜாயின் ஆகிறவங்க ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் ஆகிக்கோங்க. அதுக்கான last date coming Friday twenty one six two thousand twenty four. So அதுக்குள்ளே ஜாயின் ஆகிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதே போல் இந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் ஆகிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram channel link இருக்கும், அதில் ஃபாஸ்ட்டாக ஜாயின் ஆகிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த டைம் குரூப் டூவை நாம் கிளியர் பண்ணியே தீரறோம், ஜாப்பை வாங்கியே தீர்றோம். ஓகேவா? ஸோ குரூப் ஃபோரில் போச்சு அப்படின்னு சொல்லிலாம் ஒரி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. ஸோ குரூப் ஃபோரில் நம்மளோட இதில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணோம். அதே போல் குரூப் டூக்கும் அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க, ஜாப்பை தட்டி தூக்குறீங்க. ஸோ ஒன்லி இனிமேல் உங்களுக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது. நெகட்டிவ் தாட்ஸாக இருக்கட்டும், நெகட்டிவ் பேச்சாக இருக்கட்டும், யார் சொல்கிறது எதையும் கேட்காதீங்க. ஒன்லி பாசிட்டிவ் பாசிட்டிவ். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி மட்டும் வச்சுக்கிட்டு நல்லா படிங்க. கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? உங்களுக்கு ஒரே ஒரு இது மட்டும் என்ன அப்படின்னா நம்பிக்கை அப்படிங்கிறது மட்டும் கடைசி வரைக்கும் இருக்கணும். அது இருந்தால் போதும். யார் என்ன சொன்னாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டிலேயே பேரண்ட்ஸே கூட சம்டைம்ஸ் உங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசலாம், அவங்களோட சுச்சுவேஷனில் அவங்க சொல்லுவாங்க. ஸோ அதை நீங்கள் எதையுமே எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். உங்களுக்கு நீங்கள் கரெக்டாக இருக்கீங்களா அப்படிங்கிற கொஸ்டின் மட்டும் கேட்டுக்கோங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Telegram சேனலை ஜாயின் ஆகிக்கோங்க. அதே போல் இனிமேலும் வரக்கூடிய நாட்களில் குரூப் ஒன்க்கான மார்க் டெஸ்டஸ் வீடியோஸும் வரும். இன்னும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணாத வீடியோஸ் எல்லாம் வரும். ஓகேவா? கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் சிலபஸ் வைஸாகவுமே ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து முடிப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. அதை பார்க்காத இருக்கவங்களுக்கு எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அதே போல் அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காத இருக்கவங்க அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஓகேவா? Thank you very much.